ஆதவர்ஜுனாவுக்கு உள்ள ஆன்டி ஸ்டாலின் உணர்வோ விஜய்க்குள்ள ஸ்டாலின் ஆன்டி ஸ்டாலின் உணர்வோ மக்களுக்கு இல்லைங்கிறது ஆதவர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் போற்றி போடக்கூடிய இந்தியா டுடேயே இந்தியாவிலே செகண்ட் ரேட்டிங் உள்ள சிஎம்மா வந்து ஐம்பத்தேழு சதவீதம் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்காங்கிறதுலே தெரியுது. என்றாலும் அரசியல் களம் வந்து யாரும் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல, ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. நான் ஸ்டாலின் இன்னும் பத்து பதினஞ்சு ஆண்டுகள் அரசியல் பண்ணும்போது உதயநிதி வர்சஸ் எக்ஸ் ஒய்னு அரசியல் பண்ணுறதான் அயோக்கியத்தனம் பொறுக்கித்தனம்னு சொல்கிறேனே தவிர ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவருங்கிற எண்ணம் உனக்கு எனக்கு கிடையாது. பிரதமரே வந்து உயிரோடு இருக்கிறவருக்கு செலவு வச்சு அறுபத்தி ரெண்டுல தேர்தலை அண்ணா சந்திச்சாருன்னா அதே காமராஜரை அண்ணா வந்து அவர் கண்டஸ்ட் பண்ணலை, அவர் சிஎம்மா அது அசம்பிளி கண்டஸ்ட் பண்ணலை, பட் ஒன் டு ஒன் வந்து கொண்ட ஜெயிக்க தோற்கடிக்க முடிஞ்சுது. இன்னொன்னு சொல்கிறேன், அதுக்கு எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்னா அது காலி ஆகிடும். காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை எடப்பாடி பழனிசாமின்னு ரெண்டு ஜாதி கட்சி ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சியை வச்சு தோற்கடிக்க முடியாது.
சரி, ஒரு கட்சியை நீங்கள் இப்போ வெளியே தள்ளிட்டீங்க.
வெளியே தள்ளல, அவர் ஸ்டாலின் அவர் இல்லாம ஸ்டாலினை தோற்கடிக்கவும் முடியாது. ரெண்டு ஜாதி ஆதிக்கத்திற்கான எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தியும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
இப்போ இதில் அந்த ஒன் டு ஒன்னுக்கு பாசிபிள் இருக்கிற ஒரு கட்சி, மிக முன்னணியில் நிற்கிற ஒரு கட்சி அல்லது ரெண்டு கட்சி, யாரோ யாரோ ரெண்டு பேர் சொல்லுங்கள்.
ஒன் டு ஒன் பாசிபிலிட்டிக்கு வந்து மூணு பேரும் சேரணும். அதிமுக அணி இருபத்தி மூணு சதவீதம், என்டிஏ பதினெட்டு, நாம் தமிழர் சீமான் அவர் ஜம்பிங்கில் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ மூணு பேரும் சேர்ந்தாதான் அந்த இது பண்ணும். மூணு பேரும் சேர்றதுக்குள்ள பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரிமோட்டாக இருக்குது.